இன்றைய வேத வசனம் ஏசாயா 49:23. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, தேவனுடைய வல்லமையையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் நம்பி அவருக்கு காத்திருக்கிறவர்கள் நிச்சயம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவர் கர்த்தர். கர்த்தர் என்றால் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், என்றும் மாறாதவர், சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வல்லவர், சர்வ அதிகாரத்தையும் உடையவர், அவரை நம்பி வந்தவர்களை கைவிடாதவர் என்று இப்படி கர்த்தரை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் எடுத்துக் காட்டியுள்ளது. ஆதலால் என்றும் மாறாத கர்த்தர் மீது நம்பிக்கையை வைத்து அவருடைய வேலைக்காய் காத்திருக்கும் போது நிச்சயம் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த காத்திருப்பு என்பது கர்த்தர் சொன்ன வாக்குகளை நிச்சயம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும், அது நிறைவேறும் வரை பொறுமையாய் இருப்பதும், நாம் எதிர்பார்த்தபடி பதில் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கர்த்தர் மீது முழு மனதாய் சார்ந்திருந்து அவருடைய சித்தம் என்னவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமும் இருக்க வேண்டும். ஒரு சிலர் தாங்கள் எதிர்பார்த்தபடி நடக்காவிட்டால் செய்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்க கொஞ்சம் தாமதமானாலும் பொறுமையை விட்டு விடுவார்கள், கர்த்தரை தேடுவதை நிறுத்தி விடுவார்கள், விசுவாசத்தில் தளர்ந்து விடுவார்கள். ஆனால் கர்த்தர் இங்கு சொல்வது, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் எதுவாயினும் தாமதமானாலும் நிச்சயம் கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்குமேயானால் எத்தனை நாட்கள் தாமதமானாலும் நீங்கள் எதிர்பார்க்கிறதை உங்களுக்கு செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவிடமாட்டார்.